செப்டம்பர் 5 ஆசிரியர் தின விழா கொண்டாடி கொண்டிருக்கும் சூழலில் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று விளம்பர திமுக அரசு அளித்த தேர்தல் வாக்குறுதி காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தங்களின் ஒற்றை கோரிக்கையான பணி நிரந்தரம் கேட்டு பகுதி நேர ஆசிரியர்கள் படும் இன்னல்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது 181வது வாக்குறுதியாக பகுதி நேர ஆசிரியர்கள் 12,000 பேரை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவோம் என விளம்பர திமுக அரசு உறுதியளித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த அரசிடம் பகுதி நேர ஆசிரியர்கள் பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரை பணி நிரந்தரம் செய்வோம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் என்று பொறுத்து பொறுத்து பார்த்த பகுதி நேர ஆசிரியர்கள் இனியும் பொறுத்திருக்க முடியாது என கூறி கடந்த 2023ஆம் ஆண்டு கடந்த ஆசிரியர் தினத்தின் போது சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்தில் பணி நிரந்தரம் தொடர்பான மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பகுதி நேர ஆசிரியர்களின் போராட்டத்தை கண்டுகொள்ளாத விளம்பர திமுக அரசு கடந்த அக்டோபர் 4ஆம் தேதி பள்ளிக்கல்வித்துறை வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆசிரியர்களை மறுநாள் அதிகாலை கைது செய்து மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். மண்டபத்தில் அவர்களுக்கான அடிப்படை வசதிகளான குடிநீர், கழிவறை, உணவு ஆகியவை மறுக்கப்பட்டதாக அவர்கள் பட்ட துயரத்தை இன்றளவும் நினைத்து வேதனையடைவதாக தெரிவிக்கின்றனர் பகுதி நேர ஆசிரியர்கள்.
அந்த போராட்ட காலத்தில் நாங்கள் படுற இன்னல்கள் ரொம்ப மோசம். அங்கே வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஒரு சிறுநீர் கழிக்க கூட அங்கே ஒரு இடம் இல்லை. எல்லா இடத்தையும் லாக் பண்ணிடுறாங்க. ஒரு சாப்பிட கொள்ள ஒரு இடம் இல்லை, குளிக்க கொள்ள இடம் இல்லை. இப்படிலாம் வந்து நாங்கள் இரவு பகலாக அந்த 10 நாளும் கஷ்டப்பட்டு இதை முதலமைச்சர் தான் இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றணும், இதுக்காக தான் நாங்கள் இங்கே முகாமிட்டிருக்கோம்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணும்போது அதை மீண்டும் மீண்டும் அதிகாரிகளும் பள்ளிக்கல்வி அமைச்சரும் இதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகிறோம்னு சொல்லி முதலமைச்சர் சந்திக்காமலே அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
யானை பசிக்கு சோலை பொறி என்கிற பழமொழி போல பணி நிரந்தரம் கேட்ட பகுதி நேர ஆசிரியர்களுக்கு 2500 ரூபாய் தொகுப்பு ஊதியத்தில் உயர்த்தி வழங்கப்படும் அவர்களது கோரிக்கை நிதி அமைச்சகத்திடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மழுப்பலான பதிலை தெரிவித்திருந்தார். திமுக அரசு உயர்த்தியதாக கூறப்பட்ட 2500 ரூபாய் பகுதி நேர ஆசிரியர்களை சென்றடைந்ததா என்று பார்த்தால் அதற்கும் அல்லல் படும் சூழல்தான் நிலவுவதாக தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றனர் பகுதி நேர ஆசிரியர்கள்.
சரி ரைட்டு, 2500 ரூபா சம்பளம் தரேன்னு அந்த போராட்டத்தப்போ அந்த 4/10/2023 அறிவித்தாங்களே, அதை உடனே கொடுத்தாங்களா? அதையும் ஜனவரி மாதம் 2024 தான் கொடுத்தாங்க.
கொடுத்த 2500 ரூபாயை பழைய ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த அந்த 10,000 சம்பளத்தோடு இணைச்சி கொடுத்தாங்களா? அதுவும் கிடையாது. அந்த 10,000 சம்பளம் தனியாகவும் இந்த 2500 ரூபா சம்பள உயர்வு தனியாகவும் இந்த 5-6 மாதமாக இப்படி தான் தனித்தனியாக வருது. ஒரு சம்பளத்தை இந்த 12,500 ரூபாயை கூட ஒழுங்காக முழுசாக வழங்கலைன்னா நாங்கள் எப்படி குடும்பத்தை நடத்துறது?
உயர்த்தப்பட்ட 2500 ரூபாயை உடனடியாக கொடுக்காமல் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கொடுத்ததாகவும் அதனையும் ஊதியத்துடன் வழங்காமல் 10,000 ரூபாய் தனியாகவும் பின்னர் 2500 ரூபாய் தனியாகவும் வழங்கி வருவதாகவும் பகுதி நேர ஆசிரியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மின்கட்டண உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு போன்ற இன்றைய காலகட்டத்தில் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் 12,500 ரூபாய் ஊதியத்தை வைத்து என்ன செய்ய முடியும் என கேள்வி எழுப்பியுள்ள பகுதி நேர ஆசிரியர்கள் குறைந்த ஊதியத்தை வைத்துக் கொண்டு குழந்தைகளை படிக்க வைக்க முடியாமல் குடும்ப செலவு, மருத்துவ செலவு போன்றவற்றிற்கு இது போதுமானதாக இல்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர்.
இந்த 2500 ரூபா சம்பளம் வந்து இன்னமும் தனித்தனியாக ஒரு ECS முறையில் 2500 ரூபா, SNA முறையில் 10,000 ரூபா இப்படிலாம் வழங்கினா எப்படி நாங்கள் அதை எதிர்பார்த்து குடும்பத்தை நடத்த முடியும்? இந்த 12,500 ரூபா சம்பளம் இந்த காலத்தில் போதுமா? நாங்கள் 13 வருஷமாக வேலை பார்க்குறோம். எங்களுக்கு 12,500 ரூபா சம்பளம்னா அதை என்ன செய்ய முடியும்? நாங்கள் ஒரு குழந்தைய படிக்க வைக்க முடியுமா? ஏதாவது ஒரு குடும்ப செலவு பண்ண முடியுமா? ஒரு மருத்துவ செலவு பண்ண முடியுமா? இன்றைக்கி கிட்டத்தட்ட 13 வருஷமாக பணிபுரிகிறவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு பெற்று கிட்டத்தட்ட 1 லட்சம் சம்பளம் வாங்க வேண்டிய நிலையில் இருந்திருக்கணும். ஆனால் எங்களை இன்னமும் 12,500 ரூபாயில் வச்சு இந்த தொகுப்பூதியத்திலே, இந்த தற்காலிக பணியில், இந்த ஒப்பந்த பணியிலே இருந்தால் இந்த 12,000 பகுதி நேர ஆசிரியர் வாழ்க்கை என்ன ஆகுறது?
ஆகவே தேர்தல் வாக்குறுதி அளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதனை நிறைவேற்ற அரசாணை வெளியிடாமல் தங்களது போராட்டத்தை ஒழிக்கும் நோக்கில் இனிமேல் DPI வளாகத்தில் போராட்டமே செய்யக்கூடாது என்று அறிவிப்பு வெளியிட்டிருப்பது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி எழுப்பியுள்ள பகுதி நேர ஆசிரியர்கள் மேடைக்கு மேடை சமூக நீதி பேசும் ஸ்டாலின் பகுதி நேர ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்களும் பல போராட்டங்களை பண்ணிட்டோம். போராட்டம் பண்ணி ஓஞ்சே போயிட்டோம். இனிமேல் டிபிஐ வளாகத்தில் போராட்டமே செய்யக்கூடாதுன்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டாங்க. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் போராட்டம் செய்யக்கூடாதுன்னா அப்புறம் இது எப்படி இருக்குது? இது ஒரு சமநீதியா? சமூக நீதியை பேசுகிற முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த சமுதாயத்தில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள இந்த 12,000 பகுதி நேர ஆசிரியர்களை உடனடியாக அந்த தொகுப்பூதிய முறையை மாற்றி காலமுறை சம்பளம் வழங்கி இந்த ஆசிரியர் தினத்து வாயிலாக இந்த பகுதி நேர ஆசிரியர்களை நாங்கள் வந்து அவங்கள பணி நிரந்தரம் செய்கிறோன்னு ஒரு நல்ல ஒரு அறிவிப்பை வெளியிடணும். மீண்டும் மீண்டும் முதலமைச்சருக்கு பகுதி நேர ஆசிரியர் கூட்டம் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
பகுதி நேர ஆசிரியர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறுவது 2021 தேர்தல் நேரத்தில் திமுகவின் 181வது வாக்குறுதியான பணி நிரந்தரம் மட்டும்தான். இதனை நிறைவேற்றுவதன் மூலம் 12,000 பகுதி நேர ஆசிரியர்கள் வாழ்க்கை மேம்படுத்தப்படும் என்பதை விளம்பர திமுக அரசு உணர வேண்டும் என்பதே பகுதி நேர ஆசிரியர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக செய்தியாளர் ஐயப்பன்.